ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் கவுன்சிலிங் வந்திருந்தாங்க. அந்த அம்மாவுக்கு மன ரீதியாக சில பிரச்சனைகள். அப்போ தான் கொஞ்சம் அந்த அம்மா உடல் ரீதியாகவும் சில பாதிப்புகள் இருந்தது. முக்கியமாக அனிமிக்கா இருந்தாங்க, ரொம்ப ரத்த சோகையில் அந்த அம்மா இருந்தாங்க. நான் அவங்ககிட்ட சொன்னால் வாரத்துக்கு 2 நாள் முருங்கைக்கீரை எடுத்துக்கோங்க அப்படின்னு. உடனே அந்த அம்மா நான் சொன்னேன், அந்த அம்மா கொஞ்சம் வெக்கமாயிடுச்சு. கூட கூட ஒரு ஹஸ்பண்ட் சொன்னார், ஏற்கனவே 3 குழந்தைங்க சார் அப்படின்னு. வடிவில் ஒரு படத்தை சொல்லுவார் இல்லையா, இதுக்கு இது பதில் இல்லையே அப்படின்னு. ஏன்னா நாம என்ன கேள்வி வைக்கிறோம், இவர் என்னடா பதில் சொல்றாரு அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் புரிஞ்சுது, ஓஹோ தலைவர் எங்கே வர்றாரு அப்படின்னு. நமக்கு இந்த மாதிரி விஷயங்களும் கொஞ்சம் லேட்டாக தான் புரியுது. முந்தான முடிச்சுக்கு வர்றது அவர். அப்போ அவர்கிட்ட சொன்னேன், முருங்கைக்கீரை வந்து வெறும் முந்தான முடிச்ச விஷயத்துக்கு மட்டும் இல்லை, நிறைய பலன்கள் கிடைக்குது. நம்முடைய உடலுக்கு தேவையான 20 அமினோ அமிலங்களில் 18 முருங்கைக்கீரையில் கிடைக்குது. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு மருந்து முருங்கைக்கீரை. முன்னெல்லாம் புரதச்சத்து கம்மின்னா உடனே சோயா தான் ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை சொல்கிறாங்க. ரத்த அழுத்தம் அதிகமாக இருக்கிறவங்க முருங்கையில சாறு எடுத்துட்டாலே ரத்த அழுத்தம் குறையுது. அதே மாதிரி சுகர் பேஷண்ட் முருங்கைக்கீரை எடுத்துங்க, ஒரு வரப்பிரசாதம். முருங்கைக்கீரையோட பயன்களை சொல்லிக்கிட்டே போகலாம். அதுக்கு இல்லாத அதுக்கு எல்லாம் பலன் இருக்குது. அவருடைய பூவில இருந்து காம்பு, தண்டு, முருங்கீரை மொத்தமே பலன் தான். அந்த மரம் மொத்தமே பலனான ஒரு மரம் தான். கிராமத்தில் பழமொழி சொல்லுவாங்க, முருங்கை நட்டை வந்து வெறுங்கையோட போவோம் அப்படின்னு. அதாவது முருங்கை மரம் இருந்துச்சுன்னா நீ கையில கம்பு ஊனாமலே நடந்து போகலாமா, அந்த அளவுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய முருங்கைக்கீரை. மரத்தில் விளையக்கூடிய ஒரே கீரை அது மட்டும்தான். ஸோ முருங்கைக்கீரை எடுத்துங்க. மீண்டும் சொல்கிறேன், முருங்கைக்கீரை அப்படிங்கிறது வெறும் முந்தான முடிச்சுக்கு மட்டும் இல்லை, உடல் ஆரோக்கியமும் கூடும். சரிங்களா?